மத்திய, மாநில அரசுகளால் தடை செய்யப்பட்ட ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன்கள் இன்னும் நம் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு நீர்நிலைகளில் வளர்ந்து வருவதாலும், பொதுமக்கள் இந்த வகை மீன்களை உணவாக உண்ணுவதாலும் போர்க்கால அடிப்படையில் அழிக்க வேண்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அறவழி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு நேஷனல் லா பவுண்டேஷன் சட்ட உதவி அமைப்பின் நிறுவனர் வழக்கறிஞர் சேதுபதி மாரியப்பன் அவர்கள் தலைமையில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஆப்பிரிக்கன் வகை கெளுத்தி மீன்களை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அழிக்க வேண்டி கோஷங்கள் எழுப்பினர். இந்த போராட்டத்திற்கு திரு எம். சபாபதி, இயக்குனர், நேஷனல் லா பவுண்டேஷன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு நீர்நிலைகள் பாதுகாப்பு இயக்கம் ஒருங்கிணைப்பாளர் திரு கே. பழனியப்பன் மற்றும் சேலம் நுகர்வோர் குரல் அமைப்பின் செயலாளர் பிரபாகரன் அவர்கள் முன்னிலை வகிக்க மற்றும் வழக்கறிஞர் மு. மணிகண்டன், தியாகராஜன், வெங்கடேஷ், வழக்கறிஞர் பூபாலன், வழக்கறிஞர் தினேஷ், கோபிநாத், கார்த்திகா, பசுபதி, ஆதி, சோலையப்பன், சுந்தர் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டனர். மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு வழங்கப்பட்டது.